அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுதல். தரூதே இப்ராஹிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மது. அல்லாஹ்வே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக. கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம். இப்ராஹீம் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிந்ததைப் போன்று. இன்னக ஹமீதும் மஜீத். நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், மேன்மைக்குரியவன். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மது. அல்லாஹ்வே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அருள்வளத்தை பொழிவாயாக. கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அருள் வளத்தை பொழிந்ததை போன்று. இன்னக ஹமீதும் மஜீத். நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், மேன்மைக்குரியவன்.